ஹாய் மக்களே, வணக்கம் அண்ட் welcome to நம்ம A1 TV. நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் விஜே மோகன்ராஜ். நேயர்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரூர் மாவட்டம் தாந்தோன்றிமலை கணபதிபாளையம் பகுதியில் இருக்கேன். ஸோ இந்த ஏரியாவில் இன்றைக்கி இங்கே ஒரு பெருமாள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எங்கள் ஏரியா தான். ஆனால் நானே வந்துட்டு இப்போ தான் வந்தேன். நான் லேட்டாகி கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வந்துட்டு இந்த கோவிலை ஜஸ்ட் இன்னைக்கு கும்பாபிஷேகமான கோயிலை உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த நிகழ்ச்சி ஸோ நம்ம A1 டிவியின் தாரக மந்திரமே சமூக அக்கறை மற்றும் சமூக பொறுப்போடு செயல்படுவோம் செயல்படுவோம் என்ற முயற்சியாவது எடுப்போம் அப்படிங்கிறது தான். ஸோ வாங்க போகலாம் நிகழ்ச்சிக்கு. ஸோ இந்த நம்ம கணபதிபாளையம் பகுதியில் ஸோ இன்றைக்கி இங்கே ஒரு கோவில் கட்டி சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறையா கோவில் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து பகவதி அம்மன், உள்ளுக்குள்ளார வந்துட்டு விநாயகர், முருகர் போன்ற எல்லாமே இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இங்கே வந்து ஒரு பெருமாள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ தான், ஒரு சின்ன வீடியோ. ஆக்சுவலி கும்பாபிஷேகம் காலையிலேயே முடிஞ்சுது. கும்பாபிஷேகத்துக்கு நான் வராமல் விட்டுட்டேன். ஸோ கும்பாபிஷேகம் வீடியோ இதோ உங்களுக்காக அப்படியே எடுக்கிறேன். கும்பாபிஷேகம் முடிஞ்சு மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, விருந்தே நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் ரொம்ப லேட்டாக வந்திருக்கேன். பார்த்துடலாம் மக்களை. ஃபஸ்ட்டு கோவிலை பார்த்துட்டு அப்புறம் இங்கே சாப்பிட்ற மக்கள் எடுப்போம். ஸோ கோவிலுக்கு போகிற வழி தான். ஸோ கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு கேட்டு போகலாம் வாங்க. ஆனால் யூடியூப் சேனல் நான் நம்ம A1 TV. So Ganapathipalayam அந்த பகவதி அம்மன் கோவிலுக்கு முன்பக்கம் கிழக்கு பக்கமாக மாயவ பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லி கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம தாந்தோண்டி மலையினாலே ஃபேமஸ் வந்துட்டு நம்ம தாந்தோணி பெருமாள் தான். ஸோ அப்படிப்பட்ட இங்கே வந்து இங்கே ஒரு மாயவ பெருமாள் கோவிலை வந்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த கோவில் தான் ஒரு வீடியோ எடுக்கிறோம். வாங்க போகலாம். கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் அப்படிங்கிற ஒரு பாடல் கூட பாடலாம். ஒரு கிளான்ஸ் அப்படியே உள்ளே போய் எடுத்துடலாம். மக்களே, கோவில் பார்க்குறீங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ இங்கே வந்து அப்படியே உள்ளே போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம்.
பாப்பா கூட்டு எங்க இங்க இருக்காங்களா, வெளியே போயிட்டாங்க?
நான்
நல்லா இருக்கும்.
ஸோ கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்திற்காக இது பண்ணப்பட்ட யாகசாலை. ஸோ கும்பாபிஷேகம் அப்படின்னாலே யாகசாலையெல்லாம் வச்சு தான் இது பண்ணுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நான் நேரத்துலேயே வந்திருந்தேனாக்க அந்த பூஜையெல்லாம் எடுத்து காமிச்சிருக்கலாம். ஓகே, பரவாயில்ல. இருந்தாலும் வந்து இந்த கும்பாபிஷேகமான கோயிலை இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. நம்ம கரூர் மாவட்டம் தாந்தோன்றிமலை கணபதிபாளையம் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு மாயவ பெருமாள் கோவில். எடுக்காம விட்டுருவோண்ணா, எடுத்து காட்டுவோம் எல்லாத்தையுமே. ஆ தம்பி பாருங்கள், அழகாக சாமி கும்பிட்றான். Very good boy. So Mayava Perumal கோவிலினுடைய கோபுரம், கோபுர விமானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் மக்களே இன்று கும்பாபிஷேகமானது. அப்படியே மேலே ஏறி ஒரு சின்ன இது பார்த்துருவோம். கோபுரத்தில் சூப்பராக நல்லா வடிவமைச்சிருக்காங்க. நரசிம்ம பெருமாள் சிலை, மாயவ பெருமாள் திருக்கோவிலில் அருமையான நரசிம்மரை கோபுரத்தில் சூப்பராக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க மக்கள். சூப்பராக வாங்க, அப்படியே போய் மேலே போய் பார்த்து வந்துடலாம் ஒரு கிளான்ஸ். பின்னாடி இது ஒரு கோவில் மக்களே, முருகன் கோவில் அது. ஸோ இது வந்து மாயவ பெருமாள் கோவில். அப்படியே போய் ஸோ இதில் வந்துட்டு மேலே வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ராமர் லக்ஷ்மணன் சீதை இந்த சைடு வந்து சூப்பராக கிருஷ்ணரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ சுற்றிலும் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அப்படின்னு சூப்பரான கலைநயத்தோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே நான் வீடியோ எடுக்கிறத ஒரு தம்பி பார்த்துட்டு இருக்காரு. சே ஹாய். நம்ம A1 TV YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you. Recording off பண்ணிட்டே போகலாம் மக்களே. அபிஷேகம் நடக்குது இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த கோடி புண்ணியம் கிடைக்கணும். எல்லா மக்களும் பெரும் வாழ்வு பெற்று மகிழ்ச்சியோடு இருக்கணும். அருள் புரியணும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியனும் கிடைக்கணும். எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க மக்களே.
நீ வா தங்கம், நீ வா, நம்ம போலாம் வா.
ஓகே மக்களே, ஸோ ப்ரோக்ராம் பார்த்தீங்க இவ்வளோ நேரம். ஸோ நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம இங்கே கணபதிபாளையம் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் நம்ம அருள்மிகு மாயாவ பெருமாள் திருக்கோவிலினுடைய கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சி தொகுப்பு. ஸோ கோவில் உள்ளே போகலான்னாக்கா பயங்கர கும்பலாக இருக்க முடியல. ஸோ அதனால் இன்னொரு டைம் நம்ம A1 TV YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம A1 TV.
குங்குமம் வாங்கிக்கோங்க, அப்படியே ரவுண்டு வாங்க. வாங்க வாங்க, அப்படியே ரவுண்டு வாங்க. சாமி பார்த்து கோவில் சின்ன கோயில் ஒரு சைடு வாங்க.
நம்ம ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம இங்கே கரூர் மாவட்டம் தாந்தோன்றிமலை கணபதி பாலம் பகுதியில் மாயவ பெருமாள் திருக்கோவிலில் என்னுடைய கும்பாபிஷேக ஒளிபரப்பு நிகழ்ச்சி நம்மளுடைய நம்ம A1 டிவியின் வாயிலாக உங்களுக்கு காமிச்ச மக்களே. ஸோ சாமியை கும்பிட்டுக்கோங்க, பெருமாளை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். எல்லாரும் நிச்சயமாக நம்ம இந்த மாயவ பெருமாள் அருளால் எல்லா நலமும் வளமும் பெற்று பெரும் மகிழ்வோடு பெரும் வாழ்வு வாழ்வோமாக என்று சொல்லி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு அழகிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் மோகன்ராஜ். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you and love you all மக்களே.